ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு.
அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டிலும் குருத்தோலை ஞாயிறை ஆசரிக்க ஆண்டவர் தருகின்ற நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பல்வேறு பதட்டமான காலங்களினாலே நம்முடைய ஆலயங்களுக்கு சென்று ஆசரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, பவனியாக சென்று ஆண்டவருடைய திருப்பெயரை மகிமைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இந்த பவனியின் வழியாக ஆண்டவர் நமக்கு தருகின்ற அருள் வார்த்தைகளை பல்வேறு வடிவங்களிலே கேட்பதற்கு, சிந்திப்பதற்கு கர்த்தர் பாராட்டுகின்ற நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவரை போற்றுவோம். கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு முன்வரும் ஞாயிற்றுக்கிழமையை நாம் குருத்தோலை ஞாயிறாக ஆசரிக்கின்றோம். இந்த நிகழ்வு மிக வரலாற்றிலே சிறப்பு மிகுந்த நிகழ்வாக நான்கு நற்செய்தி நூல்களிலும் கூறப்படுகின்றது. சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினுடைய நிறைவேறுதலாக இந்த எருசலேம் நோக்கி சென்ற கிறிஸ்து இயேசுவின் பவனி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நாளினுடைய சிந்தனைக்காக மத்தேயு நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனங்கள் வரை தியானிக்க நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த நாளினுடைய சிந்தனையினுடைய வசனமாக மத்தேயு நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம், முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். பஸ்கா பண்டிகைக்காக திரள் கூட்ட யூதர்கள் எருசலேமுக்கு வருகின்ற ஒரு சூழல், நெருக்கடியாக மக்கள் கூட்டம் அதிகமான சூழல் காணப்பட்டதனுடைய விளைவாக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு அருகில் உள்ள கிராமத்திலே தங்கியிருக்கின்றார். குறிப்பாக இக்காலகட்டங்களிலே அங்கு இருக்கக்கூடிய இஸ்ராயேல் மக்களுடைய உள்ளங்களிலே விடுதலையினுடைய எண்ணம் மேலோங்கி இருக்கும். ரோம ஆட்சியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய மாபெரும் பவனியானது அங்கு காணப்படுகின்றது, நடக்கின்றது. மக்கள் அனைவரும் நாம் வாசிக்க கேட்ட மத்தேயு 21:9 சொல்லப்பட்டதுபடி ஓசன்னா என்று சொல்லி ஆண்டவரை புகழ்கின்றார்கள். ஓசன்னா என்பதற்கு மீட்டருளும் அல்லது காப்பாற்றும், இன்றே இரட்சியும் என்று பொருள்.
லூக்கா 19:38 வசனத்திலே பார்க்கின்றோம், கர்த்தரின் பெயராலே வருகின்ற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சொல்லி ஆசாரியர்கள் அங்கு வருகின்ற மக்களை பார்த்து கூறுகின்ற வார்த்தைகளை கூறி ஆண்டவரை புகழுகின்ற நிகழ்வையும் நாம் பார்க்க முடிகின்றது. வஸ்திரங்களை மரக்கிளைகளை எல்லாம் விரித்த அரசர்களை வரவேற்கின்ற நிகழ்வினை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் செய்தவரை வரவேற்கின்றார்கள், ஏற்றுக்கொள்கின்றார்கள் அரசராக. இந்த எருசலேம் நோக்கி சென்ற பவனியானது கற்றுத்தருகின்ற செய்தி என்ன? ஒருவேளை மரக்கிளைகள், வஸ்திரங்கள், கழுதை எல்லாம் இருந்தாலும் அதில் முதன்மைப்படுத்தப்படக்கூடியவர் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு மாத்திரமே. ஆனால் இக்காலகட்டங்களிலே வஸ்திரங்கள், மரக்கிளைகள், கழுதைகள் தான் முதன்மைப்படுத்தப்படுகின்றதை தவிர அதில் வருகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதன்மைப்படுத்தப்படுகின்றாரா? நம்மை மறைத்து ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும் என்பது இந்த பவனியினுடைய ஒரு சிறப்பான செய்தி. இந்த குருத்தோலை பவனி அல்லது எருசலேம் நோக்கி சென்ற கிறிஸ்து இயேசுவின் பவனியானது நமக்கு கற்றுத்தருகின்ற செய்தி என்ன? முதலாவதாக பார்க்கின்ற போது லூக்கா 19ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், அமைதியின் பவனி என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகின்றது. கழுதையை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்து வஸ்திரங்களை அதன் மேல் போட்டு இயேசுவை அதன் மேல் ஏற்றினார்கள். அரசர்கள் யுத்தத்திற்கு செல்லுகின்ற போது குதிரையையும் அமைதலான சமாதானமான காலகட்டங்களிலே சூழ்நிலைகளிலே வீதிகளிலே உலா வருகின்ற போது கழுதையின் மீதும் பவனியாக சென்றனர். எனவே கழுதை சமாதானத்தின் அல்லது அமைதியின் அடையாளமாக கருதப்பட்ட ஒரு சூழல். ஏசாயா இறைவாக்கினர் தீர்க்கதரிசி மிக அழகாக குறிப்பிடுகின்றார். 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே சமாதான பிரபு என்று சொல்லி அமைதியின் அரசராக கிறிஸ்து தன்னை இவ்விடத்திலே வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. மேலும் சகரியா 9:9 கூறப்பட்ட அந்த அரசருக்குரிய செயல்பாடுகள் இவரிடத்தில் காணப்படுகின்றது. அந்த இறைவாக்கினுடைய நிறைவேறுதலையும் நாம் இந்த பகுதியிலே காண முடிகின்றது. அமைதியின் பவனி, ஆண்டவர் தன்னை அமைதியின் அரசராக வெளிப்படுத்துகின்றார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகின்ற ஆக்கினை அவர் மீது வந்தது. ஆக்கினை அடைகின்றார் நமக்கு சமாதானத்தை தரும்படி. பாடுகள், பதட்டமான சூழ்நிலைகள், கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கின்ற நிலைகள் எல்லாம் இருக்கின்ற போது ஆண்டவரே நமக்கு சமாதானத்தை தருகின்றார், அமைதலை தருகின்றார். மனிதர்களினால் தர முடியாத சமாதானம், உலகத்து மனிதர்களினாலே உலகத்து பொருட்களினாலே தர முடியாத அமைதலை அமைதியின் அரசராக வெளிப்பட்ட, அமைதியின் அரசராக பவனி வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்றார் அமைதியின் பவனி. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது மத்தேயு 21ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனங்கள், அனைவரையும் உள்ளடக்கிய பவனி. திரளான ஜனங்கள், பெரியோர், குழந்தைகள், ஆண்டவர் இயேசுவை அறிந்த மக்கள், அறியாத மக்கள், ஆண்கள், பெண்கள் என சொல்லி அனைவரையுமே உள்ளடக்கிய ஒரு பவனியாக இருந்தது. இவ்வளவு காலகட்ட சூழல்களை திருப்பி பார்க்கின்ற போது பெண்கள் குழந்தைகளை ஏற்க மறுத்த ஒரு சமூகமாக, சமயங்களாக காணப்பட்ட சூழல். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஆண்டவரை பின்பற்றுகின்ற மக்கள், ஆண்டவரை பின்பற்றி வந்த மக்கள் என்று சொல்லி அனைவரையுமே கிறிஸ்து இயேசு உள்ளடக்கினார். வேதாகமத்தின் அடிப்படையிலே இதற்கு நல்ல எடுத்துக்காட்டுகளை பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பை குறித்து சொல்லுகின்ற போது மகதலேனா மரியாள் அங்கு அறிவிக்கின்ற போது வீண் பேச்சாக தோன்றியது. பெண்களினுடைய சாட்சிக்கு மதிப்பும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனமும் இல்லை. குழந்தைகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருவதற்கு பல்வேறு விதமான தடைகள் இருந்ததினுடைய விளைவாகவே இங்கு சொல்லுகிறார், சிறு பிள்ளைகள் என்னிடம் வர தடை பண்ணாதிருங்கள். ஏற்றுக்கொண்டு வாழ்வளிக்கின்ற ஆண்டவரை அங்கு நாம் தெளிவாய் பார்க்க முடிகின்றது. அனைவரையும் உள்ளடக்கிய பவனி. திருச்சபை திருப்பணிகள், அருட்பணிகள் என்று சொல்லி பல்வேறு விதமான செயல்பாடுகளை செய்கின்ற நாம் அனைவரையும் உள்ளடக்கி ஏற்றுக்கொண்டு அன்பின் கரத்தினாலே அரவணைக்கின்ற பணியை மேற்கொள்ளுகிறோமா என்பதை இந்த பவனி இந்த நாளிலே நமக்கு சிந்திக்க தூண்டுகின்றது. மாற்றுத்திறனாளிகள், உடல்நலம் குறைந்தோர் போன்றவர்கள் ஆண்டுடைய சாபத்திற்கு உட்பட்டவர்கள் என்று கருதி அவர்களை ஏற்க மறுத்த ஒரு சமூகமாக, சமயமாக காணப்பட்ட சூழலிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் எருசலேம் நோக்கி சென்ற மாபெரும் பவனி அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு பவனியாக காணப்படுகின்றது. அன்புக்குரிய மக்களே, நாம் அனைவரையும் ஏற்றுக்கொள்ள அவர்களையும் பயன்படுத்த ஆயத்தத்தோடு இருக்கிறோமா? மூன்றாவதாக மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனங்கள் வரை நாம் பார்க்கின்ற போது, குறிப்பதிலும் 14வது வசனம், அங்கீகரிக்கும் அல்லது அருள்வாழ்வு வழங்கும் பவனி. அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தை புனிதப்படுத்துகின்றார். தேவாலயத்தை புனிதப்படுத்தி தேவாலயத்தில் காணப்படுகின்ற தவறுகளையும் அது எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டின பின்பதாக 14வது வசனத்திலே பார்க்க முடிகின்றது. அப்பொழுது மாற்றுத்திறனாளிகள், உடல் நலம் குறைந்தோர் ஆண்டவரிடத்தில் வருகின்றார்கள். தேவாலயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை சுகப்படுத்துகின்றார். அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளை அங்கீகரித்து அருள் வாழ்வு வழங்குகின்ற ஒரு பவனியாக எருசலேம் நோக்கி சென்ற கிறிஸ்து இயேசுவினுடைய பவனி காணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அமைதியின் பவனியான அந்த பவனியிலே நாம் அமைதி வழங்குகின்ற மக்களாக காணப்படுகின்றோமா? பிரான்சிஸ் அசிசி என்பவர் சொல்லக்கூடிய ஒரு ஜெபம், ஆண்டவரே அமைதியில்லாத இடங்களிலே என்னை அமைதியின் கருவியாக்கும். அந்த நிலை நமக்கு காணப்படுகின்றதா? அனைவரையும் உள்ளடக்கிய பவனி, இன்னைக்கு நாம் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற சிந்தனையோடு காணப்படுகின்றோமா? மூன்றாவதாக அங்கீகரித்து அருள்வாழ்வு வழங்குகின்ற பவனி. இன்னைக்கு நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் நல்வாழ்வை, சுக வாழ்வை, ஆரோக்கியமான வாழ்வை பெற்றுக்கொள்ள உதவியாயிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பவனி கற்றுத்தருகின்ற காரியங்களை உள்வாங்கி அதை செயல்வடிவாக்கம் செய்ய நம்மை அர்ப்பணம் செய்வோம். அர்த்தமுள்ள ஒரு குருத்தோலை ஞாயிறு ஆசரிப்பாக அமையும். ஆண்டுடைய ஆசீரும் அருளும் ஆரோக்கியமான வாழ்வும் நம்மிலே, நம்முடைய குடும்பங்களிலே, சமுதாயத்திலே நிறைவாய் காணப்படும். வியாதியை விலக்குவேன், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அப்படிப்பட்ட அருள் நிறைந்த நல்வாழ்வை நமக்கு தந்து.